வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
தினம் தினம் இவகிட்ட அடிபட்டு சாவறதுக்கு ஒரே அடியா செத்து போலாம். என்ன பண்றான் இவன்? டேய் பரதேசி, பல்லு விளக்குறதுக்கு வேப்பங்குச்சி வேணும்னா கையால் எப்படி லொடக்கணும் உடைக்கிறத விட்டுவிட்டு என்னமோ கழுத்துல கயத்தை கட்டி காளை மாடு மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்க.
நான் குச்சி உடைக்கல, தற்கொலை பண்ணிக்கிறேன்.
ஆ, தற்கொலையா? இது என்ன இது புது டெக்னிக்கா இருக்கு?
எத்தனை சினிமா பார்த்திருக்க நீ?
அதெல்லாம் நான் எண்ணலையா.
யோ, சினிமால காட்டுவாங்கல்ல, மரத்துல கைத்தை கட்டி தற்கொலை பண்ணிப்பாங்கல்ல, அதான் இது.
அது மரத்துல, இந்த மாதிரி செடியில கிடையாது.
எனக்கு மரம் கிடைக்கல, செடியில கட்டிருக்கேன். உனக்கு என்னப்போ?
ஐயோ யோ யோ, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு உனக்கு என்னையா பிரச்சனை?
கடன்.
கடனா? உன்னை பார்த்தாலே கந்து வட்டிக்கார மாதிரி இருக்கு. ஓஹோ, கொடுத்த கடன் வசூல் ஆகலன்னு மனசு வெறுத்து போய் தற்கொலை பண்ணிக்கிறியா?
கடன்னா கடன் இல்ல, கடங்காரி என் பொண்டாட்டி தொல்லை.
உனக்கும் பொண்டாட்டி தொல்லையா?
ஏன் உனக்கும் பொண்டாட்டி தொல்லையா?
யோ, என்னையா இப்படி கேக்குற? என்ன பார்த்தாலே தெரியலையா?
என்னையா அது ஒட்டு போட்ட தார் ரோடு மாதிரி கட்டு போட்டிருக்க?
என் பொண்டாட்டி என்ன அடிச்சு பிரிச்சு எடுத்துட்டா ஐயா.
பொண்டாட்டி உன்னை அடிச்சிட்டாளா? வா, ரெண்டு பேரும் தூக்க மாட்டிக்கலாம்.
சே, ஒருத்தனுக்கே இந்த செடி பத்தாதுன்ற, இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாட்டிக்கலான்ற.
உன் பொண்டாட்டி உன்னை எதுக்கு அடிக்கிறா?
வேலைக்கு போ வேலைக்கு போன்னு அடிக்கிறாயா.
என்னப்பா அது, குழந்தைங்களை பள்ளிக்கூடம் போக சொல்லி அடிப்பாங்க, உன்னையே வேலைக்கு போக சொல்லி அடிக்கிறா?
பதினஞ்சு வருஷமா நான் வேலைக்கே போகலையே.
அப்ப வாங்க வேண்டிதான்.
யோ, என்னையா நீ அந்த மாதிரி பேசுற? சரி, அதை விட உன் பொண்டாட்டி ஒன்னு எதுக்கு அடிக்கிறா?
முதல்ல உன் ராமாயணத்தை சொல்லு, அதுக்கப்புறம் ஏன் மகாபாரத்தை நான் சொல்றேன்.
ஏய், இங்க என்ன கதா கலாட்சேபமா நடக்குது? ராமாயணம் மகாபாரதம்னு இருக்க.
சரி, உன் பொண்டாட்டி உன்னை டெய்லி அடிக்கிறாள்ல, நீ வீட்டை விட்டு ஓடிட வேண்டியதானே?
ஆ, ஓடனா மூணு வேளை எவன் சோறு போடுவான்? அவகிட்ட நிறைய சொத்து இருக்கியா?
நிறைய சொத்து இருக்கா?
ம்.
அப்ப அக்காவோட சொத்தை ஆட்டையை போட்டா நாம என்ஜாய் பண்ணலாம். என்ன மச்சான் சொல்ற?
அக்கா மச்சான்? யார் அக்கா யார் மச்சான்?
உன் பொண்டாட்டி எனக்கு அக்கானே, நீ தானே எனக்கு மச்சான்.
அட பாவி, அவகிட்ட சொத்து இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னா அக்கா மச்சான்னு உறவு முறை கொண்டாடிட்டியா?
உலகமே அதானப்பா.
ஆ சரி, அந்த சொத்தை எப்படி ஆட்டையை போட போற?
என் பிரெயினை நான் யூஸ் பண்ண போறேன்.
மூளை என்ன வயத்துல இருக்கு? நீ செடியில தூக்கு போட்டதுல இருந்தே உன் மூளை எவ்வளவுன்னு தெரிஞ்சு போச்சு. சொத்தை ஆட்டையை போறதுக்கு நீ எல்லாம் ஒன்னும் ஐடியா போட வேணாம். அவகிட்ட இருந்து எப்படி பணத்தை பீராயிருதுன்னு நான் ஐடியா சொல்றேன். அந்த மாதிரி நீ ஆக்ட் பண்ணா போதும்.
ஓகே.
ஆகா காகா வா.
அதேதான். வா.
ஆ? எந்த பரதேசி பையன்டா மாட்டை அவுத்துட்டு கயிறை கொண்டு வந்து கட்டுனது?
ஆஹா, வீடு ரொம்ப பிரமாதமா இருக்கு. சதாம் ஹுசேன் மாளிகை மாதிரியே இருக்கு.
சதாம் ஹுசேன் மாளிகை நீ பாத்திருக்கியாடா?
ஷேக் Dress போட்டல, இனிமே அப்படிதான் பேசுவேன்.
ஓஹோ, கேரக்டரோட ஒன்றுறீங்களா? ஆ.
உன் பொண்டாட்டிய கூப்பிட்டு மில்க் ஷேக் எடுத்துட்டு வர சொல்லு.
சாமியே சைக்கிள்ல போறாராம், பூசாரி புல்லட்டு கேட்டாராம். சும்மா இருடா, ஒரு டம்ளர் தண்ணி கலந்த காப்பியாவது கிடைக்குதான்னு பாக்குறேன். உன் பேரை சொல்லி நான் ஒரு வாய் ஊத்திப்பேன்.
காப்பி கலக்கிறதா இருந்தா ஒட்டகம் பால்ல கலக்க சொல்லு, அப்பதான் நான் குடிப்பேன்.
என்ன ரொம்ப ஓவரா இருக்குது, உண்மையை சொல்லி உத வாங்கி வச்சுருவேன், ஜாக்கிரதையாரு. மங்களா, சும்மா படுத்தாதுடா.
அக்கா
மங்களா வாங்க. ஏய் மங்களா.
என்னடா சவுண்ட் ஓவர் ஆகுது? போட்டது பத்தலையா? தினம் தான் வாங்குற, ஜென்மத்துக்கு உரைக்குதா பாரு, அறிவு கட்ட நாய். இவன் யாரு, உன் ஃப்ரெண்டா?
ஆமா,
அப்ப இவனும் தண்ட சோறு தான்.
அக்கா வணக்கங்க.
ஷேக்கு ஷேக்கு.
ஆ ஆ ஆ அது நம்மளுக்கு துபாய் ஷேக்கு சார ஊர் மேல கூட்டு போறான்.
இவனே ஊரை சுத்திட்டு இருக்கான், நீ வேற ஊர் மேல கூட்டிட்டு போறியா?
யார சொல்லுது?
என்னதான் இவரு துபாய் ஷேக்கு, என்னையும் துபாய்க்கு கூப்பிடுறாரு.
குட் ஃபேமிலி.
எதுக்கு துபாய் கூப்பிடுற?
நம்மளுக்கு துபாயில எட்டு கிணறு இருக்குது, சார் அதுல குதிக்க சொல்லுது.
அதுக்கு எதுக்கு துபாய்க்கு போனோம்? நம்ம வீட்டு தோட்டத்திலேயே கிணறு இருக்குது, அதுல ஊந்து சாவு.
ஐயோ, குதிக்கிறதுனா சாவறது இல்ல, வேலைக்கு கூப்பிடுறாரு. என்ன கணத்துல?
துபாய்க்கு வேலைக்கு வந்தா இவனுக்கு எவ்வளவு துட்டு கொடுப்ப?
ஒரு லட்சம் தருது,
என்னது மாசம் ஒரு லட்சமா?
டெய்லி ஒரு லட்சம்.
ஐயோ டெய்லி ஒரு லட்சமா? என்னங்க வாங்க, இப்படி உட்காருங்க. என்னங்க இப்படி உடம்பெல்லாம் வேத்து போயிருக்கு? கை எடுங்க, எனக்கு போய் மரியாதை கொடுத்துட்டு கையெல்லாம் கட்டிக்கிட்டு. என்னங்க தலை இப்படி அடிபட்டு இருக்கே?
அது ஒரு பன்னாட நாய் செடியில தூக்கு போட்டுக்கு போச்சு, அதை காப்பாத்தும் போது அடிபட்டுச்சுமா.
ஐயோ ஏதோ நாய் தூக்கு போட்டுன்னு சாவ போகுது, நீங்க போய் இப்படி அடிபட்டுட்டு வந்திருக்கீங்களே.
என்ன கிளைமேட்டே மாறி போச்சு.
ஐயோ
அது என்ன காத்து வீசுது ஷேக்கு?
என்னங்க ஷேக் வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடல, என்ன சாப்பிடுறீங்க?
ஆ, நம்ம பழைய சோறும் பச்சை மிளகாவும் சாப்பிடுது.
ஐய என்னங்க இது பழைய சோறும் பச்சை மிளகாவும்?
அது இந்திய உணவு வகைகள்லயே பழைய சோறும் பச்சை மிளகாயும் தான் ரொம்ப காஸ்ட்லின்னு யாரோ சொல்லியிருக்காங்க, அதான் கேக்குறாரு.
ஷேக்கே, எங்க வீட்டுல அவ்வளவு காஸ்ட்லி ஃபுட் இல்ல. நீங்க துபாயில எனக்கு வேலை கொடுத்தோன்னா முதல் மாச சம்பளத்துல உங்களுக்கு ஒரு சட்டி நிறைய பழையதும் கால் கிலோ பச்சை மிளகாயும் வச்சு விருந்து வச்சிடுறேன்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. ஏங்க, எங்க வீட்டுக்காருக்கு துபாயில என்ன வேலை?
கிணத்துல தூர் வாரணும்.
என்னங்க கிணத்துல தூர் வாரணும்ன்றான்?
அது வந்து அந்த எண்ணெய் கிணறு இருக்கு இல்லையா?
நான் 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 சொல்லுது
ஆமா ஆமா, நீங்களே சொல்லுங்க. நான் ஒண்ணு சொல்லி நீங்க ஒண்ணு சொல்லிட்டா பிரச்சனை ஆகி போவோம்.
அது ஒரு கிணத்துல இருந்து பக்கெட்ல எண்ணெய் எடுத்து இன்னொரு கிணத்துல விடணும். இப்படி கிணத்துக்குள்ள ஊத்திக்கினே போகணும்.
ஷேக்கு, இந்த எண்ணெய் கிணத்துல எண்ணெய் ஊத்துறதெல்லாம் சரி, ஆனா இந்த துபாய்க்கு நாம எப்ப போறோம், என்ன மேட்ரு அப்படிங்கறதெல்லாம் பேசுங்க.
ஆ ஆ மேடம், நானும் சாரும் நாளைக்கே ஊர் மேல போகுது. ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் வாங்கணும். துட்டு கொடு.
டிக்கெட்டா? இந்த ட்ரெயின்ல வித்தவுட்ல போறாங்களே, அது மாதிரி பிளேன்ல போக முடியாதா?
போலாமே, ரெக்கையில உட்காந்துக்கணும் போலாம்.
எனக்கு ரொம்ப குளிரும்.
அப்ப பாவம், டிக்கெட்டே வாங்கிடலாம். துட்டு கொடு.
துட்டு இப்ப என்கிட்ட இல்ல. எங்க அப்பா ஊர்ல இருக்காரு. அவருக்கு போன் போட்டு பணத்தோட வர சொல்றேன். நீங்க இருந்து விருந்து சாப்பிடுங்க, டிக்கெட்டை வாங்கிக்கலாம்.
என்ன சொல்லிட்டு போறாங்க?
அவ போடுற விருந்தை சாப்பிட்டா டிக்கெட் வாங்கிடலாங்கிற. இந்த சண்டாளிகிட்ட இருந்து அவ்வளவு சீக்கிரம் காசை கறக்க முடியாதுடா.
ஒரு வாரம் தங்க சொல்லியிருக்கிறாங்கல்ல, நான் யாருன்னு காட்டுறேன்.
என்ன முக்காடு எடுத்துட போறியா?
ஹலோ, துபாய் பஸ் ஸ்டாண்டா? அங்க இஞ்சி மரப்பா விற்கிறதுக்கு ஆளுங்க வேணும்னு கேட்டீங்கல்ல, இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, அனுப்பி வைக்கட்டுமா? ஆ, ஆளுங்க பாக்குறதுக்கு படிக்காத மாதிரி தான் இருக்காங்க, ஆனா இஞ்சி மரப்பா நல்லா விற்பாங்க. ஆ, thank you. Interview start பண்ணு.
ஆ, ஏன்பா பேசுனது கேட்டல?
சார்? ஆ
துபாய் பஸ் ஸ்டாண்ட்ல இஞ்சி மரப்பா விற்கிறதுக்கு ஆள் வேணுமா? நல்ல சம்பளம்.
சரி சார், போகிறேன் சார்.
நீ போறியா இஞ்சி மரப்பா விற்கிறதுக்கு? இதுக்கு முன்னாடி இஞ்சி மரப்பா வித்து அனுபவம் இருக்கா உனக்கு?
இருக்கு சார், நிறைய இருக்கு சார்.
எங்க வித்துக்காமி?
அதாவது இஞ்சி மரபா பித்தம் இருமல் தொண்டை கரகரப்புக்கு இஞ்சி மரபா.
என்னடா இவன் தொண்டையே சரியில்லை.
ஏன்பா உனக்கே தொண்டை சரியில்லை, நீ எப்படி அங்க போய் இஞ்சி மரப்பா விற்க போற?
சார் நான் துபாய் போறேன்ல சார், அங்க ஆஸ்பத்திரியில போய் ஆபரேஷன் பண்ணி தொண்டையை சரி பண்ணிக்கிறேன் சார்.
ஒரே ஒரு விஷயம் கவனிச்சியா?
என்ன?
இஞ்சி மரப்பான்னு சொல்லும்போது மட்டும்தான் வாய்ஸ் பிசர் அடிக்குது.
அதை தான்டா விற்கணும்.
விற்கிறான், மண்ணள்ளி போடுறான். நீ என்ன அனுப்புவா போற? காசை கறக்கிறதுக்கு வழியை பாடுறா. ஆகா ஆகா ஆகா.
அதேதான், காசை கொடு.
இதோ தரேன் சார்.
என்னையா இது?
ஆ அது பஸ் ஸ்டாண்ட்ல இஞ்சி மரபா வித்து சேமிச்சு வச்ச காசு சார்.
இந்த சில்லறைக்கெல்லாம் துபாய்க்கெல்லாம் அனுப்ப முடியாது போ.
இருப்பா. ஏய், சரக்கு அடிக்கிறதுக்கு போகும்போது ஊறுகாய் வாங்கணும்னா சில்லறை வேணும் காசு கொடுன்றானுங்கல்ல, அதுக்கு இது யூஸ் ஆகும்ல.
ஓகே.
சொல்லி சமாதானப்படுத்திட்டேன்.
சரி சரி சார், சரி சார், ரொம்ப நன்றி சார்.
நீ இப்போ அடுத்த வாரம் லெட்டர் வரும், போய் இஞ்சி மரப்பா வித்துரு. ஆ சரி, ஆ வா வா வா.
வரேன் சார்.
ஆ நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்.
உனக்கு துபாயில் வேலை கிடையாது, வெளியே போ.
டேய், அவனையும் அனுப்புறேன்.
ஏய், அப்பியரன்ஸே சரியில்லை. போய் இறங்கணுன்னே ஏர்போர்ட்லேயே சவுக்கால் அடிச்சு அடுத்த ஃப்ளைட்லேயே ஏற்றி விட்றாங்க, டிக்கெட் காசு வேஸ்ட்டு.
பரவாயில்ல, ஜெயிலையாவது வேலை வாங்கி கொடுப்போம்.
அட அங்கெல்லாம் வேணாம்ப்பா.
ஏன்?
அங்கேருந்தானே நேராக வரேன். எத்தனை தடவை போகிறது? போர் அடிக்காது.
ஆஹா, வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஏதாவது கஷ்டமான வேலையா சொல்லு.
ஆ, பாலைவனத்தில் போரிங் போடணுமா? போறியா?
ஆ ஓகே.
காசு ஜாஸ்தி ஆகும், பரவாயில்லையா?
எவ்வளோ ஆகும்?
ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்.
எப்போ வேணும்?
ஒரு வாரத்துக்குள்ள தரணும்.
அடுத்த வாரமே அமௌண்ட்டோட வரேன்.
அதுக்குள்ள எப்படி சம்பாதிப்ப?
கோயில் திருவிழா வருது இல்ல, பத்து பர்ஸ் அடிச்சா மேட்ரு ஓவர்.
அங்க என்ன பண்ணுவ?
ஆமா, துபாயில எல்லாம் பர்ஸ் வச்சிருக்காங்களா?
ஆ, நெக்ஸ்ட்.
வணக்கம் சார்.
டேய், இந்த மூஞ்சியெல்லாம் மெட்ராஸ் ஏர்போர்ட்லேயே அடிச்சு அனுப்புவானுங்க. தயவுசெய்து இந்த விலங்குமே வேணாம், திருப்பி அனுப்பிடு.
நமக்கு தேவை பணம் தான். இன்டர்வியூ பண்ணு.
ம், என்ன வேலை பார்க்குறீங்க?
வாட்டர் வாஷ் பண்றேன் சார்.
ஆ, உன் ஃப்ரெண்டு இந்த ஷேக் ஒட்டகத்தை வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டாரா, இவர் அனுப்புவோமா?
கேட்டாரானே?
டேய்,
ஆ கேட்டாரு.
துபாயில் ஒட்டகத்தை கழுவுறதுக்கு ஆள் வேணுமா போறீங்களா?
ரொம்ப உயரமா இருக்குமே சார், நான் எப்படி சார் கழுவ முடியும்?
கழுத்து வரைக்கும் ஒரு நாள் கழுவுங்க, கழுத்துக்கு அப்புறம் மறுநாள் கழுவுங்க.
இல்லைன்னா படுக்க வச்சு கழுவி அப்புறமா எழுப்பி நிப்பாட்டி விட்ருங்க.
அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் அழுவுங்க.
இந்தாங்க
என்னங்க ஒரு லட்ச ரூபாய் கேட்டா ஒரு ரூபாய் தரீங்க?
அட்வான்ஸுங்க சார்.
மீதி எப்போ தருவீங்க?
ஒட்டகத்தை கழுவி கழுவி அடிச்சிடுறேன் சார்.
இஞ்சி மரப்பாவே தேவையில்லையடா, கை நிறையாவது சில்லறை கொடுத்தா ஆகாக காகா.
அதேதான்.
இந்தா அரிசி குடு, கிருஷ்ணால் ஊத்து.
என்னது அரிசி கிருஷ்ணாயில் நாங்க என்னத்துக்கு கொடுக்கணும்?
பின்ன என்னத்துக்கு இவங்களா கியூல நிக்கிறாங்க?
ஐயோ, ரேஷன் கடைன்னு தப்பா நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இதை புடிமா அம்மா, இவங்களெல்லாம் துபாய்க்கு வேலைக்கு நாங்க அனுப்புறோம், நீ துபாய்க்கு போறியா சொல்லு.
ஊடு இங்க இருக்க சொல்ல நான் என்னத்துக்கு துபாய்க்கு போனோம்? மூஞ்ச பாத்தீங்களா இதுங்களுக்கு?
என்னடா அது?
அது பொம்பளைங்க குணமே அதான்ப்பா. பத்து பேர் கியூல நிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அது ரேஷன் கடை அரிசி கிருஷ்ணா எல்லாம் போடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு வந்துருவாங்க. நீ அதெல்லாம் தப்பா நினைச்சுக்காத.
மாப்பிள மாப்பிள,
ஆஹா, வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க வாங்க, பணம் வந்துருச்சு பணம். ஐயோ, உட்காருங்க மாமா, உட்காருங்க.
நீங்க துபாய் போறதா பொண்ணு போன் பண்ணி சொன்னா நான் அலறி அடிச்சுக்கிட்டு பணத்தோட வந்திருக்கேன். ஆமா மாப்பிள, சுத்தமா அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. உங்களை எந்த அறிவு கிட்டவன் துபாய் கூட்டிட்டு போறான்? ஆமா சார் யாரு?
நீங்க சொன்ன அறிவு கட்டவன் இவர் தான்.
அப்படியா சார்? நான் தான் மாப்பிள்ளையோட மாமனார்.
ஜாட தெரியுது, ரெண்டு பேர் முகமும் ஒரே மாதிரி இருக்கு.
முக்காடு எடுத்தா மூணு பேரும் ஒரே மாதிரி இருப்போம்.
ஆமா, மாப்பிள்ளைய துபாய்க்கு கூட்டிட்டு போறதா சொல்றீங்களே, இவருக்கு அங்க என்ன வேலை?
எண்ணெய் கிணத்துல இருந்து எண்ணெய் எடுக்கணும்.
என்ன கடத்துல இருந்து என்ன எடுக்கிறதா? அங்க மிஷின்ல தானே என்ன எடுப்பாங்க.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் ஏற்கனவே துபாயில இருந்திருக்கனே.
துபாயில இருந்திருக்காராம, ஏன்டா சொல்லல?
ஆமா.
எனக்கு இப்பதானே தெரியும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஹலோ ஹலோ, ஆமா உங்க பேர் என்ன?
ஷேக்,
மொட்டையா ஷேக்குன்னா எப்படி? ஷேக் தாவூத்தா இல்ல ஷேக் இப்ராஹிமா?
ரெண்டு பேர்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
ஷேக் தாவூத்.
அப்ப அதையே வச்சுக்கோங்க.
ஷேக் தாவூத் மாப்பிள்ளைக்கு பாஸ்போர்ட்டே இல்ல, அவரை எப்படி பிளைட்ல துபாய் கூட்டிட்டு போவீங்க?
ரைட் ஓட்டுறவர் என் ஃப்ரெண்டு, அவருக்கு பக்கத்துல உட்கார வச்சு கூட்டு போயிடுவேன்.
என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் பாஸ்போர்ட் இல்லாம துபாய்க்கு கூட்டிட்டு போக முடியாது.
டிக்கெட் வாங்கியிருக்கிறோம்ல.
என்னதான் டிக்கெட் வாங்கியிருந்தாலும் அவரை பாஸ்போர்ட் இல்லாம நீங்க துபாய்க்கு கூட்டிட்டு போக முடியாதுங்கிற.
ஐயோ மாமா, கூட்டு போற மகாராஜா கூட்டு போறேன்னு சொல்லும்போது நீங்க என்னத்துக்கு குள்ள நரி மாதிரி குறுக்க விழுந்து தடுக்கிறீங்க?
ஓஹோ,
நாங்க போற வழியில பாஸ்போர்ட் வாங்கிட்டு போவோம்.
இந்த போற வழியில பாஸ்போர்ட்டா? இதுல எங்கேயோ இடிக்குதே. மாப்பிள, நீங்க தாவூத்துக்கிட்ட பேசிட்டு இருங்க, நான் என் பொண்ணை பார்த்துட்டு வர்றேன்.
போங்க, உள் ரூம்ல இருக்கா.
அப்படியா? எங்க இந்த பக்கமா?
ஆமா, அந்த பக்கம் தான் போங்க.
மங்களா, மங்களா,
வயசானாலும் கேள்விகள் பலமா தான் கேக்குது.
வரைஞ்ச மட்டும் ஏன்டா பொட்டி இங்க வைக்காம எடுத்துட்டு போறான்?
அதானே
மங்களா.
வாங்கப்பா, பணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆ ஆ கொண்டாந்து இருக்கம்மா. ஆமா, நம்ம மாப்பிள்ளை துபாய்க்கு கூட்டிட்டு போறதா ஒரு சேக்கு சொன்னான்னு சொன்னியே, அங்க இருக்கானே அவன் தானா?
அவர்தான்ப்பா. அப்பா, அவரோட மட்டும் என் புருஷன் துபாய் போயிட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, நாங்க எங்கேயோ போயிடுவோம்.
எங்கேயும் போக மாட்டீங்க, ஜெயிலுக்கு தான் போவீங்க.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
அப்படின்னு சொல்றேன். ஒரு நிமிஷம். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? இங்க துபாய்க்கு கூட்டிட்டு போறேன்னு ஒருத்தன் ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கான். அவனை என்ன ஏதுன்னு வந்து விசாரிங்க. ஆ அட்ரஸா two by twenty two Sathyamoorthy Nagar, Nandanam, Madras thirty five. உடனே வாங்க சார். வாமா
டேய் மச்சான், முக்கோண மீசைக்கிட்ட பணத்தை பீராஞ்சிக்கிட்டு எங்கேயாவது வெளியூருக்கு போய் சௌக்கியமா செட்டில் ஆயிடுவோம்.
ஆகா ஆகா.
அதேதான்.
மாப்பிள்ள.
வாங்க மாமா.
ஆ
என்ன மாமா நீங்க பாட்டுக்கு பணத்தை கொடுக்காம பொட்டி எடுத்துட்டு போயிட்டீங்க. பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா நேரம் துபாய்க்கு போய் ஏழு வாழை என்ன இறைச்சிருப்பேன்.
ஆ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன நீங்களும் துபாய்க்கு வரணுமா?
நான் நான் துபாய்க்கு வரல, எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பார்ட்டி உங்களோட துபாய்க்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க போகும்போது அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருங்களேன்.
அதுக்கு என்னங்க, டிரைவர் சீட் பக்கத்துல மாப்பிள்ளை உட்கார போறாரு, மாப்பிள்ளைக்கு பக்கத்துல அவங்கள உட்கார வச்சு கூட்டு போக போறோம், அவ்வளவுதானே.
ஆ
ஆமா, அவங்க எப்போ வருவாங்க?
இப்போ வந்துருவாங்க. ஆ வந்துட்டாங்களே, வாங்க சார். நான் சொன்ன பார்ட்டி இதுதான், கூட்டிட்டு போய் விசாரிங்க.
துபாயிலே நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்களே, இவங்க எதுக்கு?
இங்க எனக்கு மாமூல் பத்தல, அதனாலதான் அங்க வரோம். ஏண்டா பாஸ்போர்ட்டே இல்லாம துபாய்க்கு கூட்டிட்டு போற துபாக்கூர் பார்ட்டி நீதானா?
ஆமா,
அதான் பார்ட்டியே ஒத்துக்குச்சுல, உங்க ஸ்டைல்ல போய் விசாரிங்க சார்.
விசாரணையா?
ஆ
ஆமாண்டா, நடரா ஸ்டேஷனுக்கு.
சார், அவர் மேல கையை வச்சீங்கன்னா துபாயில என்ன கிணறுலாம் பத்திக்கிட்டே எரியும்.
ஒரு கிறுக்கு பையனுக்கு என் பொண்ணை கொடுத்துட்டோம்னு ஆல்ரெடி என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. இழுத்துட்டு போங்க சார். என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஏமாத்தி லட்சக்கணக்கில் பணத்தை போடுங்க பாக்குறேன், இழுத்துட்டு போங்க.
அதுக்கு ஐடியா கொடுத்ததே உங்க மாப்பிள்ளை தான்.
டேய், இந்த மாசம் என்கவுண்டருக்கு ரெண்டு பேர் குறைதான்னு கவலைப்பட்டேன். ஒரு பேக்கும் ஷேக்கும் மாட்டிக்கிட்டீங்க.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.